anthiyur அருகே இருசக்கர வாகனம் மீது கார் மோதி இருவர் பலி. ஈரோடு மாவட்டம் அந்தியூர் அருகே உள்ள செம்படாபாளையம் பகுதியைச் சேர்ந்தவர் ஆறுமுகம், வயது 70. இவர் இன்று தனது மனைவி ராஜம்மாளுடன் இருசக்கர வாகனத்தில் அந்தியூர் அம்மாப்பேட்டை ரோட்டில் அந்தியூர் நோக்கி சென்று கொண்டிருந்தார். அப்போது அம்மாப்பேட்டை நால் ரோடு பகுதியில் செல்லும் போது பின்னால் வந்த கார் இவர்கள் சென்ற இருசக்கர வாகனத்தில் மீது பள்ளமாக மோதியது. இதில் ராஜம்மாள் சம்பவ இடத்திலேயே பரிதாபமாக உயிரிழந்தார். அருகில் இருந்தவர்கள் 108 ஆம்புலன்ஸ் மூலம் ஆறுமுகத்தை அந்தியூர் அரசு மருத்துவமனைக்கு சிகிச்சைக்காக அனுப்பி வைத்தனர். அங்கு ஆறுமுகம் சிகிச்சை பலனின்றி பரிதாபமாக உயிரிழந்தார். இது குறித்து வெள்ளித்திருப்பூர் போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தி வருகின்றனர். இருசக்கர வாகனத்தின் மீது கார் மோதி இருவர் பலியான சம்பவம் அப்பகுதியில் பெரும் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது.